எல்லா சொந்தங்களுக்கும் முக்கியமானதை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. போஸ்ட்லேருந்து ஆரம்பத்துலேருந்து முடிவு வரைக்கும் வீடியோ போட்டிருக்க பாருங்கள். இப்போ போஸ்ட்டு ஆரம்பத்தில் வாங்கிக்கணும். கம்பி என்னது, அப்புறம் நீ கல் சூஸ் பண்ணிக்கணும். செங்கலாக, ஃப்ளேஸாக, ஹாலோ பிளாக் என்ன சூஸ் பண்ணிக்கோங்க. அப்படியே ஒவ்வொன்றா சொல்கிறேன், நோட் பண்ணிக்கங்க. அதுக்கப்புறம் வந்து ஹாலோ பிளாக்கா, செங்கலாக, ஃப்ளேஸ் எது ஸ்ட்ராங்காக இருக்குது அதை நீங்கள் சூஸ் பண்ணி வாங்கிக்கலாம். இது நீங்கள் முடிவு பண்ணால் தான் அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து என்னென்ன மெட்டீரியல் பிடிக்குன்னு சொல்லிடுறேன். கம்பி வந்து என்ன பிராண்டு போடுறீங்க அது கரெக்டாக நீங்கள் சூஸ் பண்ணிக்கங்க. காங்கிரீட்டு எந்த மாதிரி காங்கிரீட்டு போடுறீங்க அது சூஸ் பண்ணிக்கங்க. நீங்கள் சிமெண்ட்டு சூஸ் பண்ணுற அளவுக்கு தான் நம்ம தகுந்த மாதிரி காங்கிரீட்டு பூச்சுக்கு எல்லாத்துக்குமே நம்ம யூஸ் ஆகும். காங்கிரீட்டுக்கு அப்புறம் பூசருக்கு, பூசணிங்கன்னா பி சாண்டு எம் சாண்டு போட்டிங்கன்னா பி சாண்டுக்கு வந்து ஃபினிஷிங் கிடைக்குது. இந்த மாதிரி ஃபினிஷிங் கிடைக்கும். வெளியே அவுட்ரு பூசுற ஃபினிஷிங் கிடைக்கும். உள்ளே வந்து இதை இந்த மாதிரி டிவி யூனிட்டுக்கு எதுக்கு பண்ணாலும் பக்காவாக ஃபினிஷிங்காக இருக்கும். அவுட்ரு எந்த கிராக்கும் வராத அளவுக்கு நம்ம பூசிக்கலாம். அது நம்ம சிமெண்ட்டு பொறுத்தளவுக்கு இருக்குது. அது அப்போ தான் வீடு பார்த்திங்கன்னா நல்லா பளிச்சுன்னு இருக்கும். இந்த மாதிரி பக்காவாக கொண்டு வந்துடலாம். நம்ம பூச்சி பொறுத்தளவுக்கு தான் இருக்குது. கரெக்டாக கிராக்கெல்லாம் பூசினா பில்டிங் வந்து தெளிவாக பக்காவாக இருக்கும். இது எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். இப்போ இந்த மாதிரி தெளிவாக இருக்கும். எப்படி வேணால் நம்ம எலிவேஷன் பக்காவாக கொண்டு வந்துடலாம். கம்பி வந்து என்ன கம்பி போடுறோம், என்ன சைஸ், அதை பிளான் போட்டுக்குங்க. அதுக்கு தகுந்த மாதிரி போஸ்ட்டு பீமுக்கு போட்டிங்கன்னா அதுக்கு தகுந்த காங்கிரீட்டு இதுக்கும் வந்து பக்காவாக பண்ணிடலாம். இந்த மாதிரி தெளிவாக வந்துடும். அப்போ வந்து நீங்கள் ஈஸியாக பண்ணிக்கலாம். என்னென்ன தேவைன்னு க்ளியராக தெரிஞ்சிடும். ஃபுல்லாகவே காங்கிரீட் வந்து லாஸ்ட் வரைக்கும் போடுற மாதிரி ஒரு ஆப்ஷன் முதல்ல பண்ணிக்கோங்க. எந்த மாதிரி பிளான் போட்டிங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம கரெக்டாக போட்டுவிட்டு நம்ம வேலையை முடிச்சிடலாம். மொதல் வேலை செய்யறதுக்கு முன்னாடி கரெக்டாக அளவுகளாக பார்த்துக்குங்க, என்னென்ன எப்படி எப்படி பண்ணுறது அப்படின்னு. நம்ம சூஸ் பண்ணிட்டு தான் கரெக்டாக வந்து வேலை செய்யணும். இல்லாட்டி வந்து எக்ஸ்ட்ரா வேலையாகும், லேபர் வீணாக போகும். இது வந்து கஸ்டமருக்கு நமக்கும் வந்து ரொம்ப சங்கடத்தில் ஆகும். முதல் பிளான் போட்டுக்குங்க. படி அதே மாதிரி படி எப்படி எப்படி கட்டுறதுன்னு முதவே பிளான் போட்டுக்குங்க. அதை நிறைய பக்கம் மிஸ்டேக் பண்ணுறது இந்த படி கட்ட தெரிய மாட்டேங்குது நிறைய வீடுக்கு. அதான் மெயினு. அதை தரவாக செக் பண்ணிவிட்டு ஒன்றுக்கு ரெண்டு டைம் யோசிச்சுட்டு பிளான் போட்டு பேசி படி எந்த மாதிரி டிசைன் வேணும் என்னென்னு நீங்கள் கரெக்டாக க்ளியராக பேசிவிட்டு கஸ்டமரும் சரி லேபரும் சரி மொதல் பிளான் போட்டு சொல்லிட்டிங்கன்னா அதுக்கு தகுந்த எந்த டிசைன் கேட்டாலும் நம்ம மொதவே வந்து ஆப்ஷன் காங்கிரீட்டில் கொண்டு வந்துடலாம். இதை வந்து எங்கள் ஆள்கிட்ட சொன்னீங்கன்னா எங்கள் ஆளை வச்சு எப்படி எப்படி பண்ணுறது நாங்கள் பிளான் போட்டு பண்ணிடுவோம். அதுக்கப்புறம் நீங்கள் என்னென்னு பேசிவிட்டு சரி இது ஓகேவா இந்த மாதிரி படி போட்டுடலாம் நீங்கள் சொன்னீங்கன்னா தான் நான் நீங்கள் எல்லாமே பிளான் போட்டு சொல்லிட்டீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நாங்கள் பிளான் போட்டு இந்த படி இந்த மாதிரி பண்ணிக்கலாம் நாங்கள் முதவே சொல்லிடுறோம். இந்த இப்படி வேணுமா படி, இல்லாட்டி இப்படி ரைட்டில் ஏறுற மாதிரி வேணுமா, எத்தனை எத்தனை படி வேணும், எந்த மாதிரி டிசைன் வேணும், செயின் படி இருக்குது, இந்த மாதிரி ஸ்டெப்பு படி இருக்குது, இப்போ படியில் நிறைய வகை இருக்குது. நீங்கள் என்ன சொன்னீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம படியை வந்து சூஸ் பண்ணி போட்டுடலாம். அதே மாதிரி கதவு எந்த மாதிரி கதவு போடுறீங்க, மெயின் கதவு, பெட்ரூம் கதவு, அது எந்த மாதிரி டிசைன் சொன்னீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம முதவே வந்து நலவுக்கு தகுந்த மாதிரி முதவே ஆர்டர் பண்ணி நம்ம கரெக்டாக க்ளியராக வந்து ஆசாரிட்ட சொல்லி கரெக்டாக அடித்து எந்த மாதிரி டிசைன் பண்ணாலும் நம்ம அதுக்கு தகுந்த நீங்கள் என்ன டிசைன் கேட்டாலும் நம்ம அப்படியே பண்ணி கொடுத்துருவாங்க. அது மொதவே வந்து பில்டிங் கட்டுறதுக்கு முன்னாடி சொன்னீங்கன்னா தான் அவங்க இழைக்கிறதுக்கு பிடிக்கிறதுக்கு எல்லாமே வந்து தெளிவாக இருக்கும். அதுதான் மெயினு. மெயின் டோரு, அப்புறம் பெட்ரூம் டோரு, நீங்கள் எந்த மாதிரி டிசைன் கேட்டாலும் அந்த மாதிரி பண்ணிடுவாங்க. அதை மொதவே நீங்கள் சொன்னால் தான். அதேமாதிரி பெயிண்டிங் அதே மாதிரி தான். பெயிண்டிங் பொறுத்த அளவுக்கு நீங்கள் கரெக்டாக சூஸ் பண்ணிக்கங்க. அதுக்கு தகுந்த மாதிரி கம்பெனி நிறைய கம்பெனி இருக்குது. எலிவேஷன் அதே மாதிரி தான். ஃப்ரண்டில் வந்து எலிவேஷன் நீங்கள் எந்த மாதிரி கேட்டீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணிடுவாங்க. டைல்ஸு எந்த மாதிரி டைல்ஸ் வேணும் அதை முதல்ல சொல்லிடுங்க. அக்ரிமெண்ட் என்னென்ன டைல்ஸ் போடுறோம் அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம பண்ணிக்கலாம். எந்த டிசைன் கேட்டாலும் அதே மாதிரி பண்ணிக்கலாம். டைல்ஸ் பொறுத்தளவுக்கு எந்த சங்கடம் வராது, சூஸ் பண்ணி போட்டுக்கலாம். அதை வந்து வீட்டுக்கு உரிமையாளர் வந்து அதை நீங்கள் கரெக்டாக சூஸ் பண்ணி ஓகே நீங்கள் சொன்னதுக்கப்புறம் தான் நான் அதுக்கு தகுந்த அதே மாதிரி அதே மாதிரி பால்சிக்கு முதவே சொல்லிடுங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நாங்கள் ஹைட் ஏற்றிடுவோம். அது தனி எக்ஸ்ட்ரா ஆகும், அதுவும் சொல்லிடுங்க. அப்போ தான் பால் சீலிங்கில் வந்து உங்களுக்கு ஹைட்டு அதிகமாக ஒரு ஒரு அடி ஏற்ற ஒன்றரை அடி ஏற்றும் போது உங்களுக்கு வந்து என்ன கூலிங்லாம் ஃபுல்லாக கிடைக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி செலவும் ஆகும். அதை முதல்ல வந்து எங்கள்கிட்ட சொல்லிடணும். இந்த மாதிரி நாங்கள் வந்து பால் சீலிங் பண்ணுறோம், எங்களுக்கு அந்த மாதிரி சொல்லிடுங்க. நாங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி சொன்னீங்கன்னா தான் அதுக்கு தகுந்த மாதிரி நான் ஹைட் ஏற்றிடுவோம். ஹைட் ஏற்றுனா அந்த மாதிரி க்ளியராக இருக்கும். அதே மாதிரி டிவி வந்துட்டு மொதல் சொல்லிடுங்க. அதுக்கு தகுந்த மாதிரி ஆப்ஷன் நாங்கள் மொதல் பண்ணிடுவோம். அதை வந்து இன்டீரியர் ஒர்க் வந்தீங்கன்னா இந்த மாதிரி ஆப்ஷன் மொதல் சொல்லிட்டுனா அதுக்கு தகுந்த மாதிரி எலக்ட்ரிக் பாயிண்ட்டு மொதவே எடுத்து வச்சுருவாங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு செலவு வந்து குறையும். இல்லாட்டி வந்து எக்ஸ்ட்ரா செலவாகும். பெயிண்டிங் அதே மாதிரி தான். நீங்கள் மொதல் வந்து சூஸ் பண்ணிங்க எந்த மாதிரி பெயிண்ட் அடிக்கலாம். டிசைனாக பண்ண ராயல் பெயிண்ட் பண்ணினா அதுக்கு வந்து அமௌண்ட் ஜாஸ்தி ஆகும். நார்மல் பெயிண்ட்டுக்கும் ராயல் பெயிண்ட்டுக்கும் நிறைய டிஃப்ரெண்ட் இருக்கும். அதை மொதவே வந்து சொல்லிடுங்க. அதுக்கு தகுந்த மாதிரி அக்ரிமெண்ட் போடும்போது பெயிண்டிங் வந்து இவ்வளோ ஆகுதுன்னு சொன்னீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி உங்கள் செலவாகும். ஒயிட் ஒயிட் வாஷோட க்ளோஸ் பண்ணிடுவாங்க. ஒவ்வொரு கான்ட்ராக்டும் பெயிண்ட் ரேட் ஜாஸ்தியாக இருந்துச்சா பெயிண்டிங் கான்ட்ராக்டர் எடுத்துருவாங்க. அது என்னன்னு பேசிக்கங்க. பெயிண்டிங் வந்து எந்த மாதிரி பெயிண்ட் அடிக்கிங்க, என்ன பிராண்டு, அதை முதல்ல சூஸ் பண்ணி பேசிடுங்க. அதுக்கு தகுந்த மாதிரி வந்து உங்களுக்கு வந்து அதுக்கு தகுந்த மாதிரி பெயிண்டிங் வந்து நிறையா வகை இருக்குது. ரேட்டுக்கு தகுந்த மாதிரி வந்து உங்களுக்கு வந்து விலை வந்து உங்களுக்கு தகுந்து மாறும். அதே மாதிரி கேட்டு வந்து எப்படின்னு சூஸ் பண்ணிக்கங்க. எந்த மாதிரி கேட்டு வேணும் முதல்ல பிளான் போட்டுங்க. அதுக்கு தகுந்த மாதிரி கேட்டு வச்சுருவாங்க. கேட்டு அப்புறம் அந்த கிரில்லு எந்த மாதிரி டிசைன் சொன்னீங்கன்னா முதவே வந்து கம்பி கட்டுறவங்க முதவே ஐ ஐடியா பண்ணி மொதல் வெல்டிங் பண்ணி செட் பண்ணிடுவாங்க. அதே மாதிரி கைப்பிடி கைப்பிடி கட்டும்போது என்ன மாதிரி டிசைன் எலிவேஷன் சொன்னீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணிடுவாங்க. அப்போ தான் வீட்டுக்கு முன்னாடி தகுந்த மாதிரி எலிவேஷனில் கொண்டு வரும்போது பார்க்கவும் லுக்காக இருக்கும். அது மெயின். கிச்சன் அதே மாதிரி கிச்சன் எப்படி சொன்னீங்கன்னா இன்டீரியர் தகுந்த மாதிரி முதவே ஆப்ஷன் பண்ணிடுவாங்க. அப்போ தான் வந்து இன்டீரியர் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா கிச்சன் வந்து தனியாக நம்ம நினச்ச விட சூப்பராக லுக்காக அமையும். கிச்சனுக்கு மெயினாக வந்து இன்டீரியர் ஒர்க் முன்னாடியே சொல்லிடுங்க. அப்போ தான் வந்து இன்டீரியர் ஒர்க் பண்ணும்போது தான் அந்த லாப்ட்டு பண்ணுறது எல்லாமே வந்து நீட்டாக வேலை முடியும். இல்லாட்டி மொதல் காங்கிரீட்டு போட்டு வச்சோன்னா அது பெரிய செலவு வரும்.
அப்போ தான் வந்து நீட்டாக வரும். இல்லாட்டி அது பெரிய செலவு வரும், அது சங்கடத்தில் ஆயிரும். முதல்ல இன்டீரியர் ஒர்க் பொறுத்தவரை சொல்லிடுங்க கிச்சன் எப்படி பண்ணுறதுன்னு. அப்படி நீங்கள் சொன்னீங்கன்னா தான் தரமாக இருக்கும். அதே மாதிரி எலிவேஷன் சொல்லிடுங்க. முதல்ல பிளானில் எலிவேஷன் சொன்னீங்கன்னா நீங்கள் எந்த மாதிரி டிசைன் வேணும் முதல்ல வந்து ட்ராயிங்கில் பண்ணிங்கன்னா நமக்கு வந்து ஒர்க் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். நீங்கள் எந்த மாதிரி டிசைன் கேட்டாலும் அதுக்கு தகுந்த மாதிரி நாங்கள் ஃப்ரண்டில் வந்து எலிவேஷன் வந்து நீட்டாக பக்காவாக கொண்டு வந்துடுவோம். அது நீங்கள் முதவே சொல்லிடணும். பிளானில் சொல்லும் போதே சொல்லிட்டிங்கன்னா எங்களுக்கு வந்து வேலை கம்மி. நீங்கள் எந்த மாதிரி டிசைன் கேட்டாலும் அழகாக அத்துப்படி எங்களுக்கெல்லாம் எலிவேஷன் அவ்வளோ சூப்பராக கொண்டு வந்துடும். எலிவேஷன் பெரிய விஷயமே கிடையாது. லேபர் அதிகமாகும், அதுக்கு தகுந்த மாதிரி எக்ஸ்ட்ரா ஆகும். எலிவேஷன்லாம் வந்து தனி தான். எலிவேஷன், காமன் ஷவரு, செப்டி டேங்கு, நடந்து தொட்டி, போரு, இது எல்லாமே தனியாக தான் இருக்கும். எல்லோரும் ஷேர் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோ.